கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனம். என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான், கடைசி நாளில் நான் அவனை எழுப்புவேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல இயேசு சொல்லும்போது அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். இப்போ நம்ம எல்லாமே ஒரு கிறிஸ்டின்ஸ் அப்படிங்கிற ஒரு இதில் சர்ச்சைக்கு போவோம், ப்ரேயர் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். இப்போ நம்ம ஒரு கிறிஸ்தவர்கள், இயேசு கிறிஸ்து மூலமா ஞானஸ்தானம் வாங்கினால ஒரு கிறிஸ்தவர்கள் இருக்கும். இந்த கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து வருவதுக்கே தேவன் நம்ம இழுத்துருக்காரு. ஆக்சுவலா இழுத்தாதான் நம்ம அவர்கிட்ட வர முடியுமா? வேதம் சொல்லுது. நம்ம நீதி நிமித்தமோ, நான் இவ்வளோலாம் செஞ்சேன், இவ்வளோ நன்மை செஞ்சேன், இல்லை எங்கள் அப்பா இவ்வளோ, எங்கள் தாத்தா இப்படிலாம் பண்ணாரு, இதெல்லாம் பண்ணாரு, இதெல்லாம் பண்ணாரு, நல்லது பண்ணாரு, அந்த நாள் நான் வந்திருக்கேன்னா இல்லை. தேவன் உங்களை இழுத்ததுனால தான் நீங்க இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவர்கள் ஒரு ஞானஸ்தானம் வாங்கி பைபிளை தூக்கி வேதத்தை படிக்கிறீங்க. அப்போ அந்த இதை நம்ம காத்துக்கொள்ளணும். உங்களை இழுத்துருக்காரு, ஆனா தேவன் உங்களை இழுக்கும் போது அந்த இதில் நம்ம வந்து அந்த பார்த்து அந்த அந்த ஸ்லாக்கியத்தை நம்ம பிடிச்சிருக்கோமா அப்படி கேட்டா அதுக்கு நீ உங்களுக்கும் கத்துக்க தெரியும். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு விஷயம் ஆண்டவரை என்ன கிருபையா நீர் எங்களை இழுக்கிற ஆண்டவர், அந் அப்போ அதை நம்ம பற்றி கொள்வோம். அப்படி பற்றி கொண்டு அவருக்குள் வாழ்ந்தாதான் அவர் என்ன சொல்றாரு, கடைசி நாளில் நான் அவனை எழுப்புவேன். கடைசி நாளில் எழுப்புறவங்களுக்கு தான் எங்க கடைசி எல்லாரும் எழும்புவாங்க, ஆனா கர்த்தர் எழுப்புறவங்களுக்கு தான் எங்க பரலோக ராஜ்யம். ஏன்னா அவங்க நியாயத்தீர்ப்பு வரும்போது கர்த்தர் அவர் எழுப்புறாருன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க பரலோக ராஜ்யம் தான். அவருக்கு இப்ப வேதம் சொல்லுது, கடைசி நாள் நான் அவனை எழுப்புவேன். இப்ப இயேசு கிறிஸ்து ஒருத்தனை எழுப்புறாருன்னா அவன் கண்டிப்பா பரலோக ராஜ்யம் தான். நம்ம அப்போ நம்மளும் அந்த லிஸ்ட்ல வரணும். நம்ம ஏதோ வந்தோம், இழுத்துக்கொள்ளப்பட்டு வந்தோம், ஆனா இல்லை அவர் என்ன எழுப்பலப்பா அப்படின்னா ஒரு பிரயோஜனம் இழுத்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. நம்ம வாழ்க்கை இன்னைக்கு நம்ம வந்து அந்த கடைசி காலத்தில் நம்மளை நம்ம மரித்து அடக்கம் பண்ணிடுவாங்க. நம்ம எல்லாரும் பலத்தின் மீது எண்பது வருஷம் வருகை தாமதத்தில் எல்லாரும் மரித்து அடக்கம் பண்ணிடுவாங்க. அது வருஷங்கள் இயேசு கிறிஸ்து வருகை இப்போ தெரியாது, அது பத்து வருஷமோ இல்லை நூறு வருஷமோ ஆயிரம் வருஷமோ தெரியாது. ஆனால் ஒரு நாள் வரும் பொழுது நீங்க மரித்திருக்க உங்களை அவர் எழுப்பணும். அவர் எழுப்பும் போது எழும்பும் போது நீங்க எழும்பணும். அவர் தான் உங்களை எழுப்பும் போது பைபிள் சொல்லுது, கடைசி நாள் நான் அவனை எழுப்புவேன். அவர் எழுப்பி நீங்க போறீங்கன்னா உங்களுக்கு பரலோக ராஜ்யம் நித்திய ஜீவனா உங்களுக்கு தருவார். அதுக்கு நம்ம அர்ப்பணிப்போம். இந்த உலகத்துல வாழ்வு நாங்கள் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம், கர்த்தருக்கு பிரியமாக வாழ்வோம், பரலோகத்துக்கு ஆயத்தமாகும். அநேக ஜனங்களை பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்த நம்ம ஒப்பு கொடுப்போம். அநேக ஜனங்களை கர்த்தரை எழுப்புவதற்கு நம்மளும் இந்த பூமியில வாழ்கிற நாட்கள்ல ஒரு ஒரு சின்ன கருவியாக தேவன் பயன்படுத்த கர்த்தருக்கு கருத்து கொடுப்போம். தேவன் பயன்படுத்துவாராக. தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.